நமது ஸ்ரீ ருத்ர நாகம்மாவிற்கு நலுங்கு வைக்கும் நிகழ்வாகப்பட்டது வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
श्रीमात्रे नमः। श्रीगुरुभ्यो नमः। हरि ओम भद्रं ददातु। ओम हिरण्यवर्णां वर्णीं सुवर्णकरस्य च।
எல்லாரும் வேண்டிக்கோங்க. நேரில் வந்தவங்க இங்கேருந்து வேண்டுவாங்க. நேரில் வர முடியாதவங்க அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருந்து குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு நமது ருத்ரகாளி அம்மனுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ருத்ர நாகாத்தம்மனுடைய பரிபூர்ண அருளினாலே அடுத்த வருடம் ஆடி மாதத்திற்குள்ளதாக கருத்தரித்து கர்ப்பமாக இருந்து அவரவர்களுக்கும் வளகாப்பு விழா என்பது நடக்க வேண்டும் என்று சொல்லி நமது ருத்ர நாகம்மாவை வேண்டிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தங்களுடைய பிள்ளை என்று எண்ணாமல் நம்மை சுற்றி உள்ளவர்கள், நமக்கு அருகில் உள்ளவர்கள் என்று குழந்தை இல்லாத இருக்கக்கூடிய அனைத்து பெண்களையும் நினைத்து நாமும் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். போன வருடம் நமது நாகம்மாவிடம் வரன் வாங்கி இந்த வருடம் கர்ப்பமாக நமது ஆலயத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். நமது நாகம்மாவினுடைய சக்தி என்பது உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வாகப்பட்டது நடந்து கொண்டிருக்கிறது. நேரிலே வர முடியவில்லை என்றாலும் இந்த காணொலியின் வாயிலாக அம்மனை தரிசித்து அவர்களுடைய அருளை பெற்று நீங்கள் எதிர்பார்க்கும் வரனாகப்பட்டதனை அம்பாளாகப்பட்டவள் தர வேண்டும். அடுத்த வருடம் இதே நிகழ்வாகப்பட்டது நடக்கும்போது உங்களுடைய வேண்டுதல்களை வந்து அம்பாளிடம் நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நாகியம்பட்டி ருத்ரகாளியம்மன் ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கின்ற ஸ்ரீ ருத்ர நாகாத்தம்மன் அவர்களுக்கு வளைகாப்பு விழாவாகப்பட்டது மிகவும் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வந்திருக்கக்கூடிய பெண்கள் நலுங்கு வைத்துக் கொண்டிருக்கின்றனர். நேரிலே காண முடியாதவர்கள் இந்த காணொளி வாயிலாக கண்டு அம்மனுடைய பரிபூர்ண அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்தே. சர்வஜ்ஞே சர்வவதனே சர்வசக்தி பயங்கரி ஆத்யந்தரகிதே தேவி ஆதிலக்ஷ்மி நமோஸ்துதே. ஆதி மகாலட்சும்பிகாயை நமः. ஆதி மகாலட்சும்பிகா மூர்த்தயே நமः.
அக்கா 3 பேர் வச்சாச்சா?